Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, wrestling கம்யூனிட்டியில் இருக்க டாப் 10 wrestling news பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நேற்று தான் சர்வைவர் சீரிஸ் முடிஞ்சதுங்க. சர்வைவர் சீரிஸ் முடிஞ்சோன்னா அதுக்கு அடுத்து என்ன நடக்க போகிறோன்ற ரூமர்ஸ்லாம் கிடச்சிருக்கு. நான் ஆல்ரெடி நம்ம wrestling நியூஸ்லேயே சொல்லியிருப்பேன், சர்வைவர் சீரிஸோட மெயின் ஈவெண்ட் தான் WrestleMania 42 main event வந்து டிட்டர்மைன் பண்ண போகுதுன்னு. ஸோ அதே மாதிரி ஒரு ரூமர்ஸ் தான் இப்போ வந்து கிடச்சிருக்கு. ஸோ cmpunk தான் வந்து பார்த்தீங்கன்னா current world heavyweight champion. So இவர் வந்து யாரை ஃபேஸ் பண்ண போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா பிரான் பிரேக்கர் தான் ஃபேஸ் பண்ண போகிறாருன்னு சொல்லி ஒரு ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ இந்த ஸ்டோரி லைன் வந்து எப்படி பில்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. Bron Breakker Royal Rumble win பண்ண போகிறாரா இல்லை டேரெக்டாக சேலஞ்ச் பண்ணி வின் பண்ண போகிறாருன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு பர்சனலாக cmpunk வந்து பார்த்தீங்கன்னா WrestleMania வரைக்கும் சாம்பியனாக இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ராயல் ரம்பிள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டைட்டில் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Maybe Brock Lesnar versus CM பங்குக்கான match வந்து ராயல் ரம்பிளில் வந்து ஃபிக்ஸ் பண்ணி cmpunk வந்து அங்கே லாஸ் பண்ணுற மாதிரி wwe வந்து ஸ்டோரி லைன் செட் பண்ணலாம். ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் வர்சஸ் பிரான் பிரேக்கருக்கான மேட்சை வந்து ஹைப் பண்ணலாம். அந்த மேட்ச் நடந்தால் சூப்பராக இருக்கும். யார் ஜெயிப்பாங்கன்றதை வந்து நம்மளால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. But CM Punk versus Bron Breakker match நடந்தால் வச்சுக்கோங்களேன், நமக்கே தெரியும் பிரான் பிரேக்கர் தான் ஜெயிக்க போகிறாருன்னு. cmpunk வந்து நான் குறை சொல்லலைங்க. பட் wwe வந்து பிரான் பிரேக்கர் வந்து புஷ் பண்ணுறதுக்காக cmpunk loose தான் பண்ண வைப்பாங்க. ஆனால் அதுவே Brock Lesnar versus Bron Breakker match நடந்தால் பயங்கரமாக இருக்கும். அதுவும் WrestleMania 42 main ஈவெண்ட்டில் நடந்தால் இன்னும் பயங்கரமாக இருக்கும். ஸோ WrestleMania 42 night 1 வந்து நீங்கள் யார் மெயின் ஈவெண்ட் பண்ணுவான்னு சொல்லி நினைக்கிறீங்களோ அது கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா WrestleMania 42 night 2 main ஈவெண்ட்கான ரூமர்ஸ் தான் கிடச்சிருக்கு. So obviously Survivor Series main event பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், wwe வந்து romanreigns versus கோடி ரோட்ஸ்க்கான பார்ட் 3க்கான மேட்ச் தான் வந்து பில்ட் பண்ண போகிறாங்கன்னு. ஸோ இந்த மேட்ச் கூட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பார்ட் 1 ரோமன் வர்சஸ் கோடியில் பார்த்தீங்கன்னா romanreigns ஏமாற்றி ஜெயிக்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. பார்ட் 2வில் பார்த்தீங்கன்னா கோடி ரோட்ஸ் ஏமாற்றி ஜெயிச்சிருக்க மாட்டார். பட் சம் ஹெல்ப்பில் வந்து கோடி ரோட்ஸ் ஜெயிச்சிருப்பார் இல்லையா, Johncena, அண்டர்டேக்கர்னு. ஸோ இவங்க யாருமே கிளியராக இது வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் பீட் பண்ணிக்கல. ஸோ WrestleMania 42வில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கிளியர் வின்னர் வந்து கண்டிப்பாக wwe வந்து டிசைட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி பண்ணால் தான் அதுவும் கரெக்டாக இருக்கும். ஸோ நேற்று நடந்த மெயின் ஈவெண்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா romanreigns சொல்லியிருப்பார் கோடிக்கிட்ட, இதுதான் நம்ம ரெண்டு பேர் லாஸ்ட்டாக டீம் அப் பண்ணுறது, இதுக்கப்புறம் நம்ம பண்ண மாட்டோம்னு. ஸோ இந்த ஸ்டோரி லைனை எப்படி வந்து wwe build பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இன்னும் நிறையா டைம் இருக்குது அதுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நெக்ஸ்ட் என்ன நியூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Johncena பற்றி தாங்க. ஸோ நம்ம டிசம்பருக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ நீங்கள் யாரெல்லாம் வந்து Johncena மிஸ் பண்ணுறீங்களோ மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு வந்து டிசம்பர் 14 அன்னைக்கு சாட்டர்டே நைட் மெயின் ஈவெண்ட் வந்து நடக்கும். சோனியில் இவ்வளோ தான் பார்க்க முடியும், நெட்ஃப்ளிக்ஸில் பார்க்க முடியாது. Johncena நேற்று தான் ஒரு ஃபைனல் பேப்பரில் வந்து சண்டை போட்டார். மொத்தம் 178 pay-per-view சண்டை போட்டிருக்காருங்க இது வரைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா வின்னிங் ரெக்கார்டு 100, வெறும் 78 மேட்சஸ் தான் Johncena லூஸ் பண்ணியிருக்காரு சச் அ கிரேட்டஸ்ட் கரியரில். ஸோ நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா நம்ம Johncena பற்றி பேசுகிறோம். ஸோ அவரை மாதிரியே இருக்க நம்ம இன்னொரு லெஜெண்ட்டையும் நம்ம பேச மாட்டோம். Because wwe வந்து இப்போ அவர் அந்த நிலைமையில தான் வச்சிருக்காங்க. வேறு யாரும் இல்லைங்க, Randy Orton. Randy ஆர்டனுக்கு பார்த்தீங்கன்னா எந்த இன்ஜுரியும் இல்லை, எதுவுமே இல்லை. wwe பார்த்தீங்கன்னா ஒரு டிவி டைம் இப்போ கொடுக்கல. ஸோ அவர் வந்து ராயல் ரம்பிள் ரிட்டர்ன் ஆக கூட வாய்ப்பு இருக்குது. இல்லைனா அதுக்கு முன்னாடியே ஏதாவது ஃபியூட் வந்து கொடுக்க வாய்ப்பு இருக்குது இந்த இயர் எண்டில். ஆனால் எனக்கு தெரிஞ்ச ராயல் ரம்பிள் வரைக்கும் அவர் ரிட்டர்ன் ஆக மாட்டார்னு நினைக்கிறேன். ஸோ wwe வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் நடந்த 4 pay-per-viewலையும் Randy ஆர்டனுக்கு மேட்சே கொடுக்கல. ஸோ என்னென்ன pay-per-viewன்னு பார்த்தீங்கன்னா Clash in Paris, Crown Jewel, WrestlePalooza, Survivor series. So எனக்கு தெரிஞ்சு இப்போதைக்கு Randy ஆர்டனுக்கு வந்து எந்த மாதிரி ஸ்டோரி லைன் கொடுக்கலான்னு சொல்லி WWEக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். ஸோ மேபி அவர் ராயல் ரம்பிள் ரிட்டர்ன் ஆகலாம். அங்கேருந்து அவருக்கு வெசல்மேனியாக்கு ஏதாவது மேட்ச் வந்து WWE fix பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு WrestleMania 42லேயாவது Randy Orton book பண்ணுங்கடா WWE. Next என்ன நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, நேற்று சர்வைவர் சீரிஸ் நடந்து முடிஞ்சோன்னே ரெண்டு நல்ல விஷயமும் நடந்திருக்கு, ஒரு கான்ட்ரவர்சியான விஷயமும் நடந்திருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் கான்ட்ரவர்சியான விஷயம் என்னென்னு பார்ப்போம். ஸோ யாரை பற்றின கான்ட்ரவர்சி நியூஸ் பார்த்தீங்கன்னா, பால் ஹேமன் பற்றி தான். நேற்று நடந்த சர்வைவர் சீரிஸ் மெயின் இவெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா டீம் விஷன் தான் ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ அவங்க வின் பண்ணிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் வந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு அப்படியே ஸ்டேடியம்லேருந்து வெளியே போகிறாங்க. ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு யங் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா பால் ஹேமன்ட்ட வந்து பேச வராரு. ஸோ அவரை டச் பண்ணணும்னா பார்த்தீங்கன்னா பால் ஹேமன் வந்து தள்ளி விட்டுறாரு. அவர் மேபி அவர் ப்ரைவசிக்காக தள்ளி விட்டுருக்கலாங்க. ஸோ ஆனால் நீங்கள் இப்படி பண்ணியிருக்க கூடாதுன்னு சொல்லி நேற்று அவரை போட்டு வறுத்து எடுத்துட்டு இருக்காங்க. என்ன கேட்டால் 50-50 தான். ஸோ because எல்லாருக்குமே அவங்க ப்ரைவசி ரொம்ப முக்கியம். எப்போ வேணால் வந்து யார் வேணால் அவங்கள அட்டாக் பண்ணலாம். ஆல்ரெடி நிறைய WW super ஸ்டாரை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுறாங்க, அட்டாக் பண்ணுறாங்கன்ற மாதிரிலாம் நியூஸ் அடிக்கடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ பால் ஹேமன் பண்ணதும் பாதி கரெக்டு. பட் நம்மளாக இருந்தாலும் அந்த இடத்துல என்னங்க பண்ணுவோம், ஏய் பால் ஹேமன்டான்னு சொல்லி போய் பார்க்க மாட்டோம். ஸோ அதனால தாங்க 50-50 தான். இதில் நான் எந்த ஸ்டாண்டும் எடுக்கல. ஸோ நெக்ஸ்ட் ரெண்டு நல்ல நியூஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, Brock Lesnar and Charlotte Flair பற்றி தான். ஸோ சார்லட் ஃபிளேர் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு அட்டையர் போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து உமன்ஸ் வார் கேம்ஸில் சண்டை போடுறதுக்காக. ஸோ அது வந்து ஒரு யங் சைல்டுக்காக தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சைல்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா brain tumour. So Charlotte Flair வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட இருந்து அது இன்ஸ்பயர் ஆகி ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நேற்று ஒரு அட்டையர் வந்து போட்டிருக்காங்கன்ற மாதிரி நியூஸ் கிடச்சிருக்கு. சத்தியமாக வேற லெவல் தாங்க. என்னதான் வந்து அவங்க அவ்வளோ பெரிய ஸ்டாராக இருந்தாலும் ஒரு சின்ன குழந்தை வந்து பிரெயின் டியூமரில் அஃபெக்ட் ஆயிருக்கு. ஸோ நம்ம இந்த மாதிரி பண்ணால் அது ஹாப்பி ஆகும்னு சொல்லி அவங்க பண்ணுறாங்களே, அதெல்லாம் ஹேட்ஸ் ஆஃப். ஸோ பிராக் லென்சரும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி கைண்ட் ஆஃப் விஷயம் தான் பண்ணியிருக்காரு. ஸோ நீங்களே அதை லைவாக பார்த்துருக்க கூட வாய்ப்பு இருக்குது. மெயின் இவெண்ட் முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லா சூப்பர் ஸ்டாரும் செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. பிராக் லென்சர் மட்டும் பார்த்தீங்கன்னா ஓரமாக போய் ஒரு ஃபேன் கிட்ட வந்து கை கொடுத்துருப்பாரு. ஸோ அந்த ஃபேனும் சம்திங் இந்த மாதிரி ரிலேட்டடாக அஃபெக்ட் ஆயிருக்காரு. ஸோ அதை கண்டுபிடிச்சி தான் பிராக் லென்சர் வந்து கேரக்டர் பிரேக் பண்ணி அவருக்கு வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணார். இந்த மாதிரி நியூஸ் கிடச்சிருக்கு. உங்களில் யாருக்கெல்லாம் தெரியும் next Brock Lesnar and next Roman Reigns யாருன்னு? ஸோ எனக்கும் அது தெரியாது. ஆனால் டபிள்யூலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு சூப்பர் ஸ்டாரை வந்து next Roman Reigns and Brock லென்சராக வந்து கன்சிடர் பண்ணுறாங்கன்ற மாதிரி நியூஸ் கிடச்சிருக்கு. அது கேட்டாலே சிரிப்பு தான் வருது. ஸோ வேறு யாரும் இல்லைங்க, நெக்ஸ்ட் பிராக் லென்சராக வந்து பார்த்தீங்கன்னா கந்தரை தான் வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் நெக்ஸ்ட் ரோமன் ரீன்ஸை பார்த்தீங்கன்னா ஜே யூசோவை தான் சூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் கிடச்சிது. ஏன்டா ஒரு லெஜெண்டரி ரைவல்ரி அவங்க ரெண்டு பேரும், அவங்க ரெண்டு பேரும் எங்க, இவங்க ரெண்டு பேரும் எங்க? ஸோ ஒருவேளை ட்ரிபிள் ஹெச் வந்து ஜே யூசோ வந்து ரோமன் ரீன்ஸாக பார்க்குறாரோ, கந்தரை வந்து பிராக் லென்சராக பார்க்குறாரோ, வாய்ப்பு இருக்குங்க. அந்த மனுஷன் பண்ணாலும் பண்ணுவார். ஜே யூசோ போய் ராயல் ரம்பிள் ஜெயிக்க வச்சாரு பார்த்தீங்களா, இப்போவே நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும் ட்ரிபிள் ஹெச் கண்ணுக்கு வந்து ஜே யூசோ வந்து ரோமன் ரீன்ஸை தான் தெரிகிறாருன்னு. நெக்ஸ்ட் ரோமன் ரீன்ஸாக புஷ் பண்ணுறதெல்லாம் ஓகே தான், அந்த அளவுக்கு பொட்டன்ஷியல் இருக்க மாதிரி தெரியலங்க. அட்லீஸ்ட் பொட்டன்ஷியல் இல்லைனாலும் இவங்களா அதுக்கேற்ற மாதிரி பில்டாவது பண்ணணும், அதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ இது ஒரு ஃபன்னியான நியூஸ் தான், பார்த்தோன்னே இது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. அவ்வளோதாங்க இன்னைக்கான wrestling news. உங்களுக்கு இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதுக்கப்புறம் எந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடணும், உங்களுக்கு அதில் எதனா சஜஷன் இருக்கா, இல்லை இப்போ நான் பேசுகிற வீடியோவில் உங்களுக்கு எதாவது நான் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, எல்லாத்தையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.